وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ரஜப் மாதம் 14ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் ரஹ்மத் எனும் அருள், அதன் பொருள், அதன் சிறப்புகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்மையான விடயங்களை செய்வதிலே நீங்கள் அவசரப்பட்டுக் கொள்ளுங்கள், அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்வதிலே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், பெரும் பாவங்களை எச்சரிக்கையுடன் விட்டுவிடுங்கள், சுவர்க்கத்தை நீங்கள் வெற்றியாக பெற்றுக்கொள்வீர்கள், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவீர்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே அவனது பெயர்களை கொண்டும் பண்புகளை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே நெருங்குங்கள், அல்லாஹ்விடத்திலே வேண்டுங்கள், அல்லாஹ்விடத்திலே உள்ள நல்லவைகளை பெற்றுக்கொள்வதற்கும் கெட்டவைகள் விரும்பத்தகாதவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் வேண்டுங்கள். உண்மையிலே நன்மையின் பிறப்பிடம் என்பது, நன்மைகளின் ஆரம்ப கட்டம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் உரிய கெடுதிகளையும் நன்மைகளையும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் தான் அமைந்துள்ளது என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலேதான் தெளிவான, நேர்த்தியான, உண்மையான அத்தாட்சிகள் எல்லாம் இருக்கிறது. பரிபூரணமான ஞானமும் அவனுக்கே உரியதாக இருக்கிறது. மன் கான யுரீது சவாபத் துன்யா ஃபஇந்தல்லாஹி சவாபுத் துன்யா வல் ஆஹிரா. யார் இந்த துன்யாவுடைய உலகத்துடைய நன்மைகளை யார் நாடுகிறார்களோ அல்லாஹ்விடத்திலே உலகத்துடையவும் மறுமையுடையவும் கூலியும் நன்மையும் இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று இன்ன அலைனா லல் ஹுதா, எம்மிடத்திலேதான் நேர்வழி காட்டுதல் இருக்கிறது. வ இன்ன லனா லல் ஆஹிரத வல் ஊலா, பிந்தியதும் அதாவது மறுமையும் முந்தியதும் இந்த உலகமும் எம்மிடத்திலேதான் இருக்கின்றது என்று அனைத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ்வாக இருக்கின்றான் என்பதை அல் குர்ஆன் பரம் சாட்டுகிறது. ஃபஇன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஆ, கண்ணியம் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியதாக இருக்கிறது. இவ்வாறாக யாரெல்லாம் கண்ணியத்தை மகிமையை தேடுகிறார்களோ அது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. தூய்மையான வார்த்தைகள் எல்லாம் உயர்ந்து செல்கிறது, நல்ல செயல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்து செல்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இந்த வானம் பூமிகளுடைய அரசாட்சிகள் எல்லாம் யாரிடத்திலே இருக்கின்றது என்று கேட்டால் அவர்கள் கூறுவார்கள், சயகூலூன லில்லாஹ், அந்த அரசாட்சி எல்லாம் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அவர்கள் கூறுவார்கள். எனவே அரசாட்சிக்கு சொந்தக்காரனான அல்லாஹ் தான் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அவனை மீறி யாரும் பாதுகாப்பை கொடுத்து விட முடியாது என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அனைத்து விடயங்களுடைய களஞ்சிய சாலைகளும் அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்களிலிருந்து, களஞ்சிய சாலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவைத்தான் நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே அனைத்து களஞ்சிய சாலைகளும் அல்லாஹ்விடத்திலே, வானங்கள் பூமிகளுடைய பொக்கிஷங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. ஆனால் முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்கள் இதிலே விளக்கம் பெற மாட்டார்கள், தெளிவு பெற மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் மரணிப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய அந்த ஏட்டிலே எழுதப்பட்ட பிரகாரம் தான் நடைபெறப் போகிறது. வானத்திலே உங்களுடைய வாழ்வாதாரமும் உணவும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவைகளும் வானத்திலே இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே நன்மைகள் என்று வந்துவிட்டால், அழகானவைகள் என்று வந்துவிட்டால் அது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு விடயங்களையும் ஒவ்வொரு ஏற்பாடுகளையும் நிர்ணயங்களையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். மரணமும் வாழ்வும் அவனிடத்திலே இருக்கிறது, வாழ்வாதாரம் அவனிடத்திலே இருக்கிறது. இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்திலே இருக்கின்ற போது எவ்வாறு ஒரு மனிதனுடைய உள்ளம் இந்த அல்லாஹ்வை மறந்து, படைத்தவனை மறந்து, திட்டமிடக்கூடியவனை மறந்து, அருள் புரியக்கூடியவனை மறந்து வேறிடத்திலே எவ்வாறு அவன் பணம் சாட்ட முடியும், எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு புரிந்து விட்டதென்றால் நன்மைகள் எல்லாம் நல்லவைகள் எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மாத்திரமே கிடைக்கப்பெறும். கெடுதிகள் எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே பாதுகாக்கப்படும். நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறுவதானாலும் அல்லாஹ்வின் மூலமே பெற வேண்டும். எனவே இந்த பிரபஞ்சத்திலே நடைபெறக்கூடிய அனைத்து விடயங்களும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய நாட்டத்துக்கு மாற்றமாக எந்த விடயமும் இந்த பிரபஞ்சத்திலே நடைபெற மாட்டாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைவான அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். அவனுடைய அறிவுக்கு அப்பால் இந்த வானத்திலும் பூமியிலும் ஒரு அணுவளவேனும் ஒரு சிறிய எறும்புடைய அளவுக்கு கூட எதுவும் அவனுக்கு மறைந்ததாக, அதாவது தெளிவற்றதாக இருக்க மாட்டாது. அனைத்தும் அல்லாஹ்வுடைய அந்த ஏட்டிலே தெளிவான புத்தகத்திலே எழுதப்பட்டவைகளாக இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்விடத்திலிருந்து இவ்வாறான நன்மைகளை, அளவானவைகளை, விரும்பக்கூடியவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது மார்க்கம் ஷரியா அனுமதித்திருக்கின்ற ஏவல்களையும் அனுமதித்தவைகளையும் பின்பற்றி நடக்க வேண்டும். அதே போன்று கெடுதிகளை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் உலகத்தில் உள்ள கெடுதிகள் மறுமையிலே நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் அல்லாஹுக்கு மாறு செய்வதை, பாவம் செய்வதை விட்டுவிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, மன் அமில சாலிஹன் ஃபலினஃப்ஸிஹி, யாராவது ஒரு மனிதன் நல்ல விடயத்தை, சாலிஹான ஒரு விடயத்தை செய்வான் என்றால் அது அவனுக்கே உரியது, அதற்குரிய நன்மை அவனுக்கே உரியது. வமன் அஸாஅ ஃபஅலைஹா, யார் அதற்கு மாற்றமாக கெடுதிகள் செய்கிறானோ, பாவங்கள் செய்கிறானோ அதுவும் அவனுக்கே உரியது, அதன் மூலமாக வரக்கூடிய கேடுகள் அவனுக்கே உரியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களது ரப் எந்த அடியானுக்கும் அநியாயம் செய்யக்கூடியவனாக இல்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் அடியார்கள் மீது கடமையானவைகளை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். இதன் காரணமாக உயர்ந்த அந்தஸ்துக்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். சில விடயங்களை தடுத்திருக்கின்றான், அது வெளிரங்கமான மறைமுகமான விடயங்களை எல்லாம் ஹராமாக்கி இருக்கிறான். காரணம், விரும்பத்தகாத அருவருக்கத்தக்க அசுத்தமானவைகளை விட்டும் உங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறான தடைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு மனிதன் வழிபடுகிறான் என்றால், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றான் என்றால் அது அல்லாஹுடைய அருளால் தான் அவன் வழிபடுகிறான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஒரு மனிதன் தடுக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்கிறான் என்றால் அதுவும் அல்லாஹின் புறத்திலே அல்லாஹுடைய அருளின் மூலமாகத்தான் அவன் பாதுகாப்பு பெறுகிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே ஒரு மனிதன் பாவம் செய்வதனூடாக அல்லாஹுக்கு எந்த தீங்கும் வந்துவிடப் போவதில்லை. அதே நேரத்திலே ஒரு மனிதன் வழிபடுவதனூடாக, நன்மைகள் செய்வதனூடாக அல்லாஹுக்கு எந்த பயன்பாட்டையும் கொண்டு சேர்த்து விடப் போவதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே கூறுகிறான், எனது அடியார்களே, நிச்சயமாக உங்களால் எனக்கு எந்த தீங்கையும் செய்துவிடவும் முடியாது, எந்த பயன்பாட்டையும் கொடுத்து விடவும் முடியாது. அடியார்களே, நிச்சயமாக இவைகளெல்லாம் உங்களுடைய செயல்களாக இருக்கிறது. இவைகளை நான் சேமித்து வைத்திருக்கின்றேன். இவைகளுக்கான முழுமையான கூலியை நாம் உங்களுக்கு வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். யார் நன்மையான விடயங்களை பெற்றுக் கொண்டார்களோ அவர்கள் அல்லாஹ்வை புகழட்டும். யார் அதற்கு மாற்றமானதாக விரும்பத்தகாதவைகளை பெற்றுக் கொள்கிறார்களோ தன்னைத்தானே நொந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
பரிசுத்தமானவன், அவனது திருநாமங்கள் அழகானது, அவனுடைய பண்புகள் மேன்மை மிக்கது, அவனுடைய தொடர்புகளும் அவனுடைய அதாவது நடவடிக்கைகளும் படைப்பினங்களுடன் கொள்ளக்கூடிய அருள்களும் மிகவும் பரிசுத்தமானதாக இருக்கிறது. இதன் காரணமாக நாம் பார்க்கிறோம், அல் குர்ஆனிலே அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஒவ்வொரு சூறாக்களும் ஆரம்பிக்கப்படுவதை பார்க்கின்றோம். அங்கே அர் ரஹ்மான் அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையவன் போன்ற அந்த அருளை குறிக்கக்கூடிய பெயர்களை கொண்டு ஆரம்பிப்பதை பார்க்கின்றோம். அதே போன்று அல் குர்ஆனிலே மிகவும் பெருமதியான மகிமை மிக்க சூறாக்களில் ஒன்றுதான் அர் ரஹ்மான் ரஹீம் என்று வரக்கூடிய அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே வரக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம், அந்த ரஹ்மான் ரஹீம் என்ற பெயரை குறிப்பிடக்கூடிய சூறாவாக இருக்கிறது. இது அல்லாஹுடைய மகத்துவமிக்க பண்பை நமக்கு பரம் சாட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு எந்த விதத்தில் அருள் தகுமோ அவ்வாறு அவன் வர்ணனைக்கு உட்பட்டவனாக தகுதியானவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல்லாஹுடைய அருள்களை பெற்றுக்கொள்வதெல்லாம், அல்லாஹுடைய நிஅமத்துக்களை பெற்றுக்கொள்வதெல்லாம் அல்லாஹுடைய கருணையாலும் ரஹமத்தாலும் தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் உலகத்தாருக்கு அருள் கொடையாக ரஹ்மத்தாக அனுப்பி இருக்கிறோம் என்று அல் குர்ஆன் சாட்சியம் கூறுகிறது. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு அருளாகவே என்று நாம் உம்மை அனுப்பவில்லை என்று நபியுடைய வருகையை அவன் அருளாக அல்லாஹ் குறிப்பிடுவதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, முஃமின்களுக்கு நபி அவர்கள் அருளாக இருக்கிறார்கள். இதன் காரணமாக பயனுள்ள அறிவை பெற்றுக்கொண்டார்கள், நல் அமல்களை பெற்றுக்கொண்டார்கள், நேர் வழியையும் நல் வழிகாட்டலையும் மகிமையையும் மகத்தான சந்தோஷமான வாழ்வையும் சுவர்க்கத்திலே அந்தஸ்துக்கள் நிறைந்த இடங்களையும் நபியின் மூலமாக பெற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்திலே காபீர்களும் இறை நிராகரிப்பாளர்களும் முனாஃபிக்கீன்களும் நபியுடைய வருகை என்ற அந்த அருளின் மூலமாக பயன்பெறுகிறார்கள். எவ்வாறென்றால் அந்த நயவஞ்சகர்கள் காபீர்களுடைய கெடுதிகள் நபியுடைய வருகை மூலமாக குறைந்து விட்டது. அவர்கள் உலகத்திலே செய்யக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. அதே நேரத்திலே பூமியிலே ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் ஒரு குறுகிய எல்லைக்குள் மட்டுப்படுத்தப்பட்டதாக இந்த நபியுடைய வருகைக்கு பின்னால் அவர்களுக்கும் அது அருளாக ஆகியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய வருகை மூலமாக சமுதாயத்தினர்கள் எல்லாம் அல் குர்ஆனை கற்றுக்கொண்டார்கள், நபியுடைய போதனைகளை கற்றுக்கொண்டார்கள். எனவே அல் குர்ஆனும் நபியுடைய போதனையும் இந்த இரண்டின் மூலமாகத்தான் இஸ்லாமிய உம்மா, இஸ்லாமிய சமூகம் சீர்பெறப் போகின்றது, நேர்வழியிலே பயணிக்கப் போகின்றது. இதன் காரணமாக அல்லாஹ் கூறுகிறான், குல் நபியே சொல்லுங்கள், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹுக்கும் கட்டுப்படுங்கள், அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள். இவைகளை நீங்கள் புறக்கணித்தால் நபி உம்மீது எத்தி வைப்பதை தவிர வேறொன்றும் கிடையாது. எத்தி வைக்கப்பட்ட விடயங்களை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். நீங்கள் பின்பற்றினால் நேர்வழி பெறுவீர்கள். அந்த தூதரின் மீது எத்தி வைப்பதை தவிர வேறொன்றும் கிடையாது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறக்கூடிய ஒரு வசனம், அதனை நீங்கள் அறிந்து கொண்டால், அதாவது அல்லாஹ்வுடைய அனைத்து நன்மைகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அனைத்து கெடுதிகளை விட்டும் விரும்பத்தகாதவைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வப்தகு இலைஹில் வஸீலத, அவனிடத்திலே நல்ல வழிகள் மூலமாக நல்லவைகளை தேடிக் கொள்ளுங்கள். வஜாஹிது ஃபீ சபீலிஹி, அந்த வழியிலே முயற்சி செய்யுங்கள், போராடுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், வெற்றி அடைவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனத்தை ஒரு மனிதன் முழுமையாக புரிந்து கொண்டால் அவன் வெற்றி அடையலாம் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. ஆரம்பமாக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும், தக்வா செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். அதாவது தக்வா என்பது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடக்க வேண்டும், அவன் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக, அவனுடைய நேசத்தை பெற்றுக் கொள்வதற்காக என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அப்பேற்பட்ட வழிமுறைகளை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே நெருங்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த குர்ஆன் வசனத்திலே வசீலா, வழிவகைகள் என்று குறிப்பிடக்கூடியது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய பல வகையான வணக்கங்களை கோடிட்டு காட்டுகிறது. எனவே ஒவ்வொரு வழிபாடுகளும் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் வசீலாவாகத்தான் கருதப்படும். அதே நேரத்திலே அல்லாஹுவை விட்டு அல்லாஹுக்கு மாற்றமாக நடைபெறக்கூடிய ஒவ்வொரு பாவங்களை தவிர்ந்து கொள்வதும் அல்லாஹுவை நெருங்கக்கூடிய வசீலாவாக வழிவகைகளாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு மனிதன் வழிபடுவதும் பாவத்தை விட்டு விடுவதும் அல்லாஹுடைய பொருத்தத்தை ஈட்டித் தரக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. இதனூடாக உலகத்திலே மகிழ்ச்சியை பெறுவான், மறுமையிலே சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரனாக மாறுவான். எனவே இவைகளெல்லாம் அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற்றுத்தரக்கூடிய காரணங்களாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளை பற்றி கூறுகின்ற போது அன்பார்ந்தவர்களே, வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, எனது அருள் எல்லா விடயங்களிலும் சூழ்ந்து பரவி இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகிறான், அவைகளை நான் கடமையாக்குவேன், விதியாக்குவேன். யாருக்கென்றால் இறையச்சத்துடன் இருந்து ஜகாத்தையும் கொடுத்து எனது அத்தாட்சிகளை விசுவாசம் கொண்டவர்களுக்கு நான் கடமையாக்குகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அந்த முஃமின்கள் யார் என்றால் நபியை பின்பற்றுவார்கள், நபியுடைய அந்த அத்தாட்சிகளை ஏற்று நடப்பார்கள். இவைகளெல்லாம் தௌராத்திலும் இஞ்சிலிலும் பதியப்பட்ட எழுதப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. அவர்கள் நன்மையை கொண்டு ஏவுவார்கள், தீமையை கொண்டு தடுப்பார்கள், ஹலாலானவைகளை மணமானவைகளை ஹலாலாக்கிக் கொள்வார்கள், தடுக்கப்பட்ட அசுத்தமானவைகளை ஹராமாக்கிக் கொள்வார்கள். இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏட்டிலே பதியப்பட்ட விடயங்களாக இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய அருள் என்பது பொதுவாக உலகத்திலே அனைத்து படைப்பினங்கள் மீது பொதுவான அருளுடையவனாக அல்லாஹ் இருக்கிறான். மறுமையை பொறுத்தவரையிலே மறுமை நாளிலே முஃமின்களுக்கு குறிப்பாக தனித்துவமான அருளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். வகான பில் முஃமினீன ரஹீமா. உலகத்திலே அல்லாஹ் ரஹ்மானாக அனைவருக்கும் அருள் செய்யக்கூடியவனாக இருப்பதோடு மறுமையிலே முஃமின்களுடன் ரஹீமாக இருப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இறை நிராகரிப்பாளர்களை பொறுத்தவரையிலே, காபிர்களை பொறுத்தவரையிலே ரஹமத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய எந்த அமல்களையும் செய்யவில்லை. மாறாக அல்லாஹ்வுடைய கோபத்தை ஈட்டித் தரக்கூடிய, நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியங்களை தான் அவர்கள் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரஹ்மத் என்பது, அல்லாஹ்வுடைய அருள் என்பது அல்லாஹுடைய பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே இவைகளை அல்லாஹ் விரும்புகிறான், அதற்கான கூலியை அல்லாஹ் வழங்குகிறான். அன்பார்ந்தவர்களே, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அர்ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான் இர்ஹமு மன் ஃபில் அர்தி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. அர்ராஹிமூன், இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கு ரஹ்மானாகி அல்லாஹ் அருள் புரிகிறான். எனவே பூமியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் இருக்கக்கூடியவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்விடத்திலே 100 அருள்கள் இருக்கின்றது. இவைகளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே ஒரு அருளை மாத்திரம்தான் ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் ஏனைய படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் ஒரே ஒரு அருளை கொடுத்திருக்கிறான். இவற்றின் மூலமாக, அல்லாஹ்வுடைய அந்த ஒரு அருளின் மூலமாகத்தான் அவைகள் அவர்களுக்கு மத்தியிலே இரக்கமாகவும் கருணையாகவும் குழந்தைகளுக்கு மத்தியிலே பாசமாகவும் நடந்து கொள்வதை பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த 100 ரஹ்மத்துக்களில் 99 ரஹ்மத்துக்களை அல்லாஹ் தாமதித்து படுத்தி வைத்திருக்கின்றான், பிற்படுத்தி வைத்திருக்கின்றான். இவைகளை மறுமையிலே கயாமத்து நாளையிலே அடியார்களுக்கெல்லாம் அருள் புரிவதற்காக தாமதித்து வைத்திருக்கிறான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்களிடத்திலே ஒரு நாள் சமயம் ஒரு அரபி வருகிறார். அந்த நேரத்திலே நபி அவர்கள் சிறுவர்களை கொஞ்சம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த அரபியோ அந்த மனிதர் நபி அவர்களை பார்த்து ஒரு அபூர்வமாக பார்க்கின்றார். ஒரு புதிய விடயத்தை போன்று அவர் காண்கின்றார். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் முத்தமிடவில்லை என்ற செய்தி சொல்லப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு அதாவது உருக்கமான ஒரு உபதேசத்தை கொடுத்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருடைய உள்ளத்திலிருந்து அருளை கலட்டி விட்டானோ எடுத்து விட்டானோ அவர்களுக்கு நான் அருள் புரிவதற்கு எந்த அருளையும் பெறவில்லை என்று அவருக்கு ஒரு படிப்பினையான ஒரு விடயத்தை இரக்கம் காட்ட வேண்டும், கருணை காட்ட வேண்டும் என்ற பாடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த சம்பவத்தை நாம் ஹதீஸ்களிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, ரஹ்மத் என்னும் அருள் என்பது ஒருவருக்கொருவர் உதவியாக ஒத்தாசையாக இருப்பது. சிறப்பான நல்ல விடயங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அவைகளிலே ஒருவருக்கொருவர் உதவியாக ஒத்தாசையாக உறுதுணையாக இருக்க வேண்டும். நன்மையிலே ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த அருள் பெற்றோர்கள் குழந்தைகள் மீது அருள் புரிய வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கிறது. பெற்றோர்களை பொறுத்தவரையிலே குழந்தைகளுடைய சுகாதார ஆரோக்கிய விடயங்களிலே கவனம் செலுத்துவது, அவர்கள் குழந்தைகளுடைய கல்வி நடவடிக்கைகளிலே கவனம் செலுத்துவது, அவர்களை கெட்ட நண்பர்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவது, இஸ்லாமிய சூழலிலே அவர்களை வளர்ப்பது, அவர்களுக்கு நல்ல வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பது, இவைகளெல்லாம் பெற்றோர்கள் குழந்தை மீது செய்யக்கூடிய ரஹ்மத்தாக அருளாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சமூக குடும்பம் என்பது ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு அடிப்படையாக அஸ்திவாரமாக இருக்கிறது. எனவே இந்த சமூகத்திலே இருக்கக்கூடியவர்கள் அருள்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். எவ்வாறு என்று சொன்னால், பணக்காரர்கள் ஏழைகளுக்கு அருள் புரிய வேண்டும், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். வல்லமை சக்தி படைத்தவர்கள் எல்லாம் அதாவது வலுவற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், சக்தி உள்ளவர்கள் இயலாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், பெரியவர்கள் சிறியவர்களுக்கு அருள் காட்ட வேண்டும், பதவிகள் அந்தஸ்துள்ளவர்கள் பதவியற்றவர்களுக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும், அறிஞர்கள் அறியாதவர்களுக்கு அவர்களுடைய தேவை நிமித்தம் கற்றுக் கொடுப்பதனூடாக அருள் புரிய வேண்டும், குழந்தைகள் பெற்றோருக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும், அவர்களை அழகான முறையிலே வளர்க்க வேண்டும், சக்தி உள்ளவர்கள் வசதி படைத்தவர்கள் தேவையுடைய அதாவது தேவைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று சொந்தக்காரர்கள் அதாவது குடல் அதாவது உறவினர்களை சேர்ந்து நடக்க வேண்டும். அவர்களுக்கு எந்தெந்த முறையிலே உதவி செய்ய முடியுமோ சக்திக்கு ஏற்பட்ட முறையிலே அருளாக கருணையாக நடக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே இந்த அருள், கருணை, அன்பு, பாசம் வலிமையாக அதாவது கடமையாக இருக்கிறது. எனவே அல் குர்ஆன் கூறுகிறது, வஜஅல பைனகும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் அன்பையும் கிருபையையும் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே இந்த அன்பையும் கிருபையையும் உங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு எதிர்பார்க்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த ரஹமத் என்பது, அருள் என்பது உடலுக்கு எவ்வாறு ஆரோக்கியம் முக்கியமோ, ஒரு நாட்டுக்கு பூமிக்கு மழை எவ்வாறு முக்கியம் பெறுகிறதோ, அதே போன்றுதான் இந்த ரஹ்மத் என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம், உலகத்துக்கு மழை என்பது எவ்வாறு கருணையாக கட்டாயமாக இருக்கிறதோ, இந்த இரண்டும் இல்லாமல் உலகம் அதாவது வளர்ச்சி அடைய முடியாது, ஆரோக்கியமின்றி அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இதே போன்றுதான் ரஹ்மத் என்பது கட்டாயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், ரஹ்மத் எனும் அருள், கருணை என்பது யாருடைய உள்ளத்திலிருந்து நீக்கப்படும் என்றால் ஒரு மூதேவியுடைய உள்ளத்திலிருந்து தான் அது நீக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இரக்கம் காட்ட வேண்டும், அப்போதுதான் இரக்கம் காட்டப்படுவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த ரஹ்மத் என்பது, அருள் என்பது, கருணை என்பது இஸ்லாத்திலே எல்லா விடயங்களிலும் வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் கால்நடைகளிடத்திலும் கூட கருணையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஒரு கெட்ட பாவியான ஒரு பெண், அதாவது பாவம் செய்யக்கூடிய ஒரு பெண், ஒரு நாய் தாகித்திருந்த நேரத்திலே அவளுடைய காலுறையை கலட்டி அந்த கிணத்திலிருந்து தண்ணீர் எடுத்து கொடுத்ததின் காரணமாக, அந்த கால்நடையுடைய தாகத்தை போக்கியதன் காரணமாக, இரக்கம் காட்டியதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கெட்ட பெண்மணியுடைய பாவங்களை மன்னித்து பாவ விமோசனம் கொடுத்து அல்லாஹ் அருள் புரிந்தான் என்ற வரலாறை நாம் பார்க்கின்றோம். எனவே கால்நடைகளிடத்திலும் கூட இரக்கமாக, கருணையாக, பாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய கருணையை பற்றி, அருளை பற்றி அல் குர்ஆன் கூறும்போது கூறுகிறது, உங்களிடத்திலிருந்தே ஒரு தூதர் உங்களிடத்திலே வந்திருக்கிறார், அவர் நீங்கள் கஷ்டப்படுவதை ஒருபோதும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், உங்களுக்கு நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பதிலே ஆர்வமாக கரிசனையாக இருப்பார், முஃமின்களுடன் இரக்கமாக அன்பாக இருப்பார் என்று நபியுடைய அன்பையும் கருணையையும் அல்லாஹ் பரம் சாட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ஈட்டித் தரக்கூடிய விடயங்களிலே கடமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.
அல்லாஹுடைய கோபத்தை ஈட்டித் தரக்கூடிய விடயங்களை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய நியமத்தை மேன்மைப்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான், உங்களுக்கு வழிபடுவதற்கான உதவிகளை செய்வான், எல்லா கெடுதிகளை விட்டு உங்களை பாதுகாப்பான். நாம் வழிபடக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயல்களும் உங்களுடைய ரப்பிடத்திலிருந்து வரக்கூடிய அருளாக இருக்கிறது. நீங்கள் தவிர்ந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடிய விடயமும் அல்லாஹுடைய ரஹமத்தாக இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் நடந்து விட்டால் அது அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வந்திருக்கிறது. ஏதாவது தீங்குகள் ஏற்பட்டு விட்டால் அது உங்களுடைய செயல்கள் மூலமாக ஏற்பட்டு விட்டது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எல்லா நன்மைகளும் எல்லா ஹசனாக்களும் அல்லாஹுடைய கொடையாக இருக்கிறது. அந்த நன்மைகள் எந்த வகையை சார்ந்ததாக இருந்தாலும் அனைத்தும் அல்லாஹுடைய அருளில் உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாவங்கள் கெடுதிகள் என்பது அடியானுடைய கெட்ட செயல்களின் காரணமாகத்தான் இருக்கிறது. எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அல்லாஹுக்கு வழிபடுகின்ற போது அந்த வழிபாட்டின் மூலமாக சந்தோஷம் பெற வேண்டும், பாவங்களை விட்டுவிட வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நன்மைக்கு கூலியையும் நரகத்தை விட்டு பாதுகாப்பையும் அல்லாஹ் தருவான். எனவே ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே எத்தனை அமல்கள் செய்தாலும், எத்தனை நல்ல விடயங்களிலே ஈடுபட்டாலும் அதன் மூலமாக, அவனுடைய செயலின் மூலமாக ஒருபோதும் சுவர்க்கத்திலே நுழைந்து விட முடியாது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய அமலின் மூலமாக பாதுகாப்பு பெறமாட்டீர்கள் என்று நபி அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கூறிய போது நபி அவர்கள் சொன்னார்கள், வலா அந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்களும் உங்களுடைய செயல் மூலமாக பாதுகாப்பு பெற மாட்டீர்களா என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், வலா அன, நானும் எனது அமல்கள் மூலமாக பாதுகாப்பு பெற மாட்டேன். இல்ல யதகம்மதனி அல்லாஹு பிரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நான் அருள் புரியப்பட்டால் தான் என்று அல்லாஹ்வுடைய அருளின் மூலமாகத்தான் பாதுகாப்பு பெறுவோம் என்பதை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவான முறையிலே பதில் உரைத்தார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மக்ஃபிரத்தின் பக்கம், தௌபாவின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்கள் பூமியுடைய அளவுக்கு விசாலமானதாக சுவர்க்கத்தை அல்லாஹ் இறையச்சமுடையவர்களுக்கு அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த முஃமின்கள் அல்லாஹ் ரகசியமாகவும் பரகசியமாகவும் அவர்கள் தர்மம் செய்வார்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நல்ல விடயங்கள் செய்யக்கூடியவர்களை, முஹ்சினீன்களை அல்லாஹ் நேசம் கொள்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, அருள் என்பது, கருணை என்பது வரவேற்புக்குரிய ஒரு பண்பாக இருக்கிறது. இவைகளை பெற்றுக்கொள்வதற்கு என்னென்ன வழிவகைகளை இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறதோ அந்த ரஹமத்தை ஈட்டிக் கொள்வதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பதோடு என்னென்ன விடயங்கள் எல்லாம் இந்த ரஹ்மத்தை விட்டும் தூரமாவதற்கு காரணமாக இருக்கிறதோ அந்த எல்லா விதமான விரும்பத்தகாத பாவங்களை விட்டும் தவிர்ந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹுடைய அருளுக்கும் அன்புக்கும் கருணைக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு.